Hi friends, இந்த வீடியோவில் நம்ம சைல்டு ஆர்டிஸ்ட்டாக பார்த்தவங்களாம் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்றதை தான் பார்க்க போகிறோம். இதில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது சாரா அர்ஜுன். இவங்க தெய்வ திருமகன் படத்தில் விக்ரமுக்கு பொண்ணாக நடிச்சிருப்பாங்க. டூ தௌசண்ட் லெவனில் இந்த மூவி ரிலீஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் இப்போது பொன்னியின் செல்வன்லேயும் இவங்க கேரக்டர் பண்ணியிருப்பாங்க. இப்போ ரீசெண்டாக பாலிவுட்டில் அவங்க ஹீரோயினாக நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பார்க்க ரொம்பவே அழகாக இருக்காங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது பேபி ரக்ஷனா தான். இவங்க சிறுத்தை மூவியில் கார்த்தியோட பொண்ணாக நடிச்சிருப்பாங்க. இந்த மூவி டூ தௌசண்ட் லெவனில் ரிலீஸ் ஆகிருக்கு. இந்த மூவியில் ஒரு சாங் கூட இருக்கு இல்லையா, ஆறாரோ அரிராரோ, அந்த சாங் இப்போ வரைக்கும் ரொம்ப ஃபேமஸாகவே எல்லா அம்மாங்களுக்கும் இருக்குது. இவங்களுக்கு டான்ஸில் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக, ஸோ அதனால தான் மூவிலேருந்து பிரேக் எடுத்திருந்தாங்களாம். இப்போ இவங்க டுவெல்த்தே என்டர் ஆகுறாங்க. யுவினா பார்த்தவி இவங்க டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் அஜித் கூட வீர மூவியில் நடிச்சிருப்பாங்க. அண்ட் இன்னும் நிறைய மூவிஸ் சைல்டு ஆர்டிஸ்டாகவும் பண்ணியிருக்காங்க. இப்போது இவங்க நல்லாவே வளர்ந்துட்டாங்க. இன்ஸ்டாவில் ரீல்ஸ் வீடியோஸ் போட்டு கலக்கிட்டு இருக்காங்க. டூ தௌசண்ட் லெவனில் பாளையத்தம்மன் மூவியில் சைல்டு ஆர்டிஸ்டாக நடித்தவங்க தான் இவங்க, அக்ஷயா ஜெயராம். இவங்க இப்போது நிறைய இன்டர்வியூஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. இவ்வளோ வருஷம் இவங்க பெருசாக வெளியே வரலை. இப்போது மூவி, சீரீஸ், மாடலிங்லாம் பண்ணுறதுனால இன்டர்வியூஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தங்க மீன்கள் படத்தில் பொண்ணாக நடித்த சந்தான லக்ஷ்மி தான். அந்த ஒரு படத்தில் தான் இவங்க நடிச்சிருப்பாங்க. ஆனந்த இலை சாங்கு எல்லாருக்கும் ஃபேவரட் சாங்காகவே இருக்குது. இப்போது இவங்க நல்லா வளர்ந்துட்டாங்க. இவங்க பரதநாட்டியத்தில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுனால அதில் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க இன்ஸ்டாகிராமில் ஆக்டிவாக இருக்காங்க. இவங்க பரதநாட்டியத்தை நம்ம அங்கே பார்க்க முடியும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நைனிகா தான், ஆக்ட்ரஸ் மீனாவோட பொண்ணு. இவங்க தெரி பாஸ்கர் ஒரு ராஸ்கல் மூவியில் பொண்ணாக நடிச்சிருப்பாங்க. இப்போ இவங்க ஸ்டடீஸில் கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. சோஷியல் மீடியாவில் அப்பப்போ இவங்க பிக்சர்ஸை ஷேர் பண்ணுவாங்க. அனிகா இவங்க தமிழில் நிலவுக்கு என்மேல் என்னடி கோவம் படத்தில் ஹீரோயினாக நடிச்சிட்டாங்க. இவங்க சைல்டு ஆர்டிஸ்ட்டாக அஜித்துக்கு பொண்ணாவும் நயன்தாராவுக்கு பொண்ணாவும் நிறைய மூவிஸில் இன்ட்ரடியூஸ் ஆகி இப்போ கண்டினியூஸாக நிறைய மூவிஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. தெலுங்கு, மலையாளம் எல்லாத்துலேயுமே ஹீரோயினாக நடிச்சிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்ரீயா சர்மா. இவங்க சில்லுன்னு ஒரு காதல் படத்தில் சூர்யா ஜோதிகாவோட பொண்ணாக ரொம்ப க்யூட்டாகவே நடிச்சிருப்பாங்க. அப்போது சூர்யா ஜோதிகாவோட உண்மையான பொண்ணான்னு கூட நிறைய பேசப்பட்டுச்சு. இப்போது இவங்க நிறைய இன்டர்வியூஸ் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. புக்ஸ் ரைட்டிங் அண்ட் ஆக்டிங்கில் இன்ட்ரடியூஸ் ஆவதாகவும் சொல்லியிருக்காங்க.
Avantika Vandanapu இவங்க அப்பளம் ஆட்ல ரொம்ப ஃபேமஸ் ஆனவங்க. அதுக்கப்புறம் நிறைய ஜுவல்லரி ஆட்ஸும் பண்ணியிருப்பாங்க. இப்போ இவங்க ஹாலிவுட்ல நடிச்சிட்டு இருக்காங்க. ஹாலிவுட்ல தமிழ் பொண்ணா கலக்கிட்டு இருக்காங்க. மூவி, சீரியஸ்ன்னு கண்டினியூவாக நடிச்சிட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேற ஒரு அப்டேட்டோட உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே லைக், ஷேர், கமெண்ட் எல்லாமே பண்ணுங்கள். அண்ட் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.